ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த டேஸ்ட்டில் murungai keerai podi நீங்கள் சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். இந்த murungai keerai podi சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பு தான் ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு சேர்க்குறதால காஞ்ச மிளகாய் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது போல் வீட்டுக்குள்ளவே உலர வச்சு முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை காய வச்சதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா மிளகு சேர்க்கறதால உங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. பூண்டு சீரகமும் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டையும் வதக்கி வச்சுருக்கேன். புளியை வந்து நல்லா எண்ணெய் விட்டு ஃபஸ்ட்டு வதக்கி நல்லா கிறிஸ்பியாக எடுத்துகிட்டு காஞ்ச மிளகாவையும் கிறிஸ்பியாக எடுத்து வச்சுட்டு பிறகு நீங்கள் வந்து கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சிறுபருப்பு, மிளகு, எள்ளு எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரை இது போல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இல்லைன்னா ட்ரையான கடாயில் லைட்டாக போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற சாமான்களை எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு பெருங்காய பொடி, கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கல்லுப்பு தான் நானும் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்து நல்லா தேவையான அளவு நல்லா கரகரப்பாக அரைங்க. கரகரப்பாக அரைச்சிட்டு அதன் பிறகு கருவேப்பிலை, முருங்கைக்கீரை நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துருங்க. இப்போ நான் முருங்கைக்கீரை எப்படி ரெடி பண்ணி வச்சுருப்பேன்னா, பொரியலுக்கு இப்போ முருங்கைக்கீரை வாங்கணும்னு வைங்களேன், ஒரு கட்டு வாங்கினா அதில் கொஞ்சம் மீதி இருக்கும். இதை வந்து ஒரு தட்டில் பரப்பி வச்சுருவேன். அது வந்து நல்லா அது பாட்டுக்கு காஞ்சிரும். வெயிலில் வைக்க மாட்டேன். நல்லா கிறிஸ்பியானதும் ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். அதே போல் 2 தடவை நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா அதை ஒரு நாள் முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணிவிடுவேன். கருவேப்பிலையும் இதே போல் தான் ரெடி பண்ணுவேன். இந்த முருங்கைக்கீரை பொடி இப்போது ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆகிடுச்சு. சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் வந்து புளி சேர்க்குறதால சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கிறோம், சீரகம் சேர்த்துருக்கோம், மிளகு. குழந்தை பிறந்தவங்களுக்கு கூட இந்த முருங்கைக்கீரை பொடியை சாதமாக பிசைஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் வந்து நம்ம மிளகு, சிறுபருப்பு எல்லாம் நல்லா சத்தான முருங்கைக்கீரை ரொம்ப சத்து. ப்ளஸ் இதில் சேர்த்துருக்க பருப்பு வகைகளும் நல்ல ஸ்ட்ரென்த்து. ஸோ நீங்கள் வந்து முருங்கைக்கீரை பொடி செய்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. இந்த மெத்தடில் செய்து சாப்பிடுங்க. இட்லி தோசைக்கு கூட சூப்பரான சைட் டிஷ். ரெசிபி பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.